வணக்கம், welcome to Insight Astrology. மேஷ ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் புதன் மற்றும் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலன்கள் கொடுக்கும். உங்கள் மனது அமைதியாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். உங்களை ஒரு நல்ல மாணவராக மாற்றப் போகுது. உங்கள் பாடத்தில் கவனத்தை செலுத்தி நீங்கள் அதில் வெற்றி பெற போகிறீங்க. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகுது, அன்பு அதிகரிக்க போகுது. லவ் அஃபேர்ஸில் இருக்கிறவங்க உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்க போகுது. நீங்கள் சிறந்த கணவன் மனைவியாக முன்னேறுவதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில பழைய பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இடையேயான தூரத்தை அது குறைக்கும். உங்களுக்கு இடையே ஒரு மகிழ்ச்சியை அதிகரிக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். தொழிலில் புதிய திட்டங்கள், புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்குவாங்க. அதை நீங்கள் ஆர்வத்தோடு எடுத்து பண்ண போகிறீங்க. உங்களோட கடின உழைப்பு அனைவராலும் பாராட்டப்படும். உங்களோட ப்ரொஃபஷனல் ஸ்கில்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. இதனால் பல புதிய நண்பர்கள் தொடர்பு அதிகரிக்க போகுது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களை முன்னேற்ற பாதையில் நீங்கள் அதை கொண்டு செல்லணும்னு நினைப்பீங்க. பணம் சம்பாதிக்கணுன்ற முயற்சி உங்களுக்கு தொடரும். உங்களோட வருமானம் நல்ல முறையில் உயரும். தினசரி உங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாத அளவு இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். 6ஆம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களை நீங்களே கவனிச்சிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு உடலில் சில பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுங்க. இல்லைன்னா அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் தான். நீங்கள் கிளியராக ஒன்று புரிஞ்சிக்கணும். உங்கள் பர்த் சார்ட்டில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை வச்சு உங்கள் சார்ட்டில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் பிறந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட்டில் இருக்கிற பிளானிட்டரி பொசிஷனை வச்சு இப்போ நடக்கிற பொசிஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், மர்ஜ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பர்த் சார்ட்டில் யோகா தசை நடக்குதா, பாவ தசை நடக்குதா, இல்லை நியூட்ரலாக இருக்கா, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். அதில் நம்ம நெகட்டிவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பாசிட்டிவை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாழ்த்துக்கள்.